நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்னைக்கு நம்ம வந்து ரோச்சு பூங்கா வரைக்கும் வந்திருக்கோம். இதுக்கு முந்தினைய பதிவு வந்து நம்ம போட்டிருப்போம், மணல மீன் பிடிக்கிற மாதிரி. அதே இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அன்னைக்கு வந்து மண்புழு கொண்டு வந்திருந்தோம், நமக்கு ஒன்றும் கடி இல்லை. இன்றைக்கி ரத்த பூச்சி எடுத்து வந்திருக்கோம். இன்றைக்கி எதாவது கடிக்கா அப்படிங்கிற பார்த்துரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செல்வனை வந்து தூண்டி போட்டுட்டு இருக்காங்க. நம்ம மொதல் மீன் பிடிச்சிட்டோம். அண்ணன் கேமரா ஆன் பண்ணால் போட்டுட்டாங்க, அதனால தான் கையில் காட்டுறேன், சரிங்களா? சொல்லிட்டு அண்ணன் தூண்டி போட இறங்கிட்டாங்க. நம்ம ஆன்லைன் அண்ணன்ட்ட கொடுத்துட்டோம். நம்ம எரிய மட்டும் கேளுங்க. இப்போ அண்ணன் எப்படி வந்திருக்காங்க? தொப்பியும் கண்ணாடியும் வந்திருக்காங்களா?
வேற எல்லாமே இன்னும் நடக்க போற எந்த கலவரத்துக்கும் அண்ணன் போய்
என்ன பாருங்க, சம்பவமே வேறு லெவலில் இருக்கும். அங்கிட்ட ஒரு மீன் தூக்கியிருக்காங்க இப்போ தான். அது ரெண்டு மீன்.
மாட்டிக்கிச்சு.
ஆ,
வேற ஏதோ சம்பவம்.
என்ன சொல்கிறீங்க? செல்வனை மீன் பிடிச்சாங்க கம்பியில் சுற்றிட்டு. கம்பியில் சுற்றுறது எவ்வளோ நேரம் ஃபேன் பார்த்துருக்காங்க. மீன் உள்ளே விழுந்துட்டு. ஆ, தூக்கு தூக்கு தூக்கு, நான் அங்கேருந்து எடுத்துட்டு இருக்கேன். சாமா சாமா சமம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதே தான் மீன் எப்படி வருதுன்னு பாருங்க. சல்லுன்னு வருதா? மேலே தூக்கிட்டாரு. தூங்க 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 தூங்க. செல்வன் அடுத்து ஒன்று தூக்கிட்டாரு. பாருங்க, அடுத்து ஒரு மீன் வருது பாருங்க. தூக்கிட்டாங்க. இந்த தொட்டில் மாதிரி ஆட்டுறாங்களா, தொட்டில் மாதிரி ஆட்டி பாலத்துக்கு கீழே விட்டுருவாங்க. பாலத்துக்கு கீழே தான் மீன் கடிக்கும். இதில் என்னென்னா அந்த பாலம் உடஞ்சிருக்கு, அதனால் அந்த கம்பியில் மாட்டி மாட்டி இதாகுது. என்ன மிஸ்ஸா போச்சா? அதை பாருங்கள், மீன் வருது பாருங்கள். இப்போ நான் வந்து உங்களுக்கு போன வீடியோவில் மீனை தண்ணிக்குள்ளேருந்து வர்றதை காட்ட முடியல, அதனால் இந்த ரவுண்டு இப்படி காட்டுறேன். போன ரவுண்டு நான் பாலத்து மேலே இருந்து எல்லாத்தையும் எடுத்தேன். இந்த ரவுண்டு ஒரு குறிப்பிட்ட ஷார்ட்ஸ் வரைக்கும் கீழேருந்து எடுத்து காட்டுறேன். இந்த பாருங்கள், அந்த வருது பாருங்கள். கம்பியில் எப்படி சிக்குது பாருங்கள். இந்த கம்பி தான் பிரச்சனை. விழுந்துருச்சு, விழுந்துட்டா ஒரு மீன் மிஸ்ஸு அந்த பக்கம் சிக்கிட்டு. அடுத்த ஒரு மீன் வெளியே வருது பாருங்கள், சல்லுன்னு. பார்த்தீங்களா எப்படி ரோச்சு பூங்காவே ஜேஜேன்னு இருக்குங்களா? நல்லா பிடிக்கல. அறைய பாருங்க, சக்கு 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 சக்குன்னு வெளியே வருதா? எனக்கு பார்க்குற எனக்கே சுவாரஸ்யமாக இருக்குது. செல்வனை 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 அடுத்து தூக்குறாரு. இந்தா பாருங்க, ரெட்டை மீன், ரெட்டை மீன் அடிய பாருங்க.
அட்டியை பாருங்க. அடுத்து நம்ம தொப்பி மாஸ்டர் ஒன்று மாஸ்டர் புழு உள்ள போட்டாரு. இப்போ நம்ம வந்து பக்கத்துலேயே காட்டுறோம். இந்த அண்ணன் ஒன்று தூக்கிருக்காரு அந்த பக்கம். நான் இவ்வளோ நேரம் கீழே காட்டினேன்ல, அதனால் மேலே வந்துட்டு அந்த ரோட்டு. இந்த அறுகுறன்னு வந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வந்துட்டு இருக்கு பாருங்க. சல்லு சல்லுன்னு வெளியே வருதா மீன்? இந்த அடுத்து ஒன்று வந்துட்டு இருக்கு. அந்த போச்சே, இவ்வளோ தூரம் வந்து விழுந்துட்டே. இந்த அண்ணன் அடுத்து ஒன்று தூக்கிறாங்க பாருங்க. அந்த வருது பாருங்க சல்லுன்னு. அவங்க கையில் விட்டுறக்கூடாதுன்ட்டு கரெக்டாக பிடிச்சிருவாங்க சக்கு சக்குன்னு. அதனால் ஒழுங்காக காட்ட முடியல. இந்தா செல்வனை ஒன்று தூக்குறாரு. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா. என்ன என்ன செல்வனே, மீனை காணோம். பழுவா ஒன்று பிடிச்சிட்டு இருந்தாரு. தாத்தா ஒன்று தூக்கிட்டு இருக்காரு பாருங்க. அந்த தூக்கிட்டாரா? அண்ணன் வேகமாக வாங்குற பார்த்தா மீன் கடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எங்கே வருது. ஐயோ தூக்கிட்டாரப்பா. சார் மைதாமா கொடுத்தாலே மீன் பிடிப்பாரு, ரத்த பூச்சி கொடுத்தா விடுவாரா? சொல்லுங்கன்பா. அண்ணன் மைதா மாவுலேயே போட்டு ரகரகமாக மீன் பிடிப்பாங்க. கிளி மீன், மணலை, பொட்டி கிளி. இடையில உங்களுக்கு பதிவு விடுறேன் சரிங்களா? நம்ம வரும்போது அண்ணன் வர மாட்டாங்க, அண்ணன் வரும்போது நம்ம வர மாட்டோம். சூப்பர். அண்ணனுக்கு கீழே பாலத்துக்கு கீழே மாட்டி ஒரு முள் அத்திருச்சு. ஒரு முள் தான் அதில் இருக்குது. அடுத்த முள் கட்டுவாங்களா இல்லை அந்த முள்ளே போடுவாங்களான்னு தெரில. என்ன கட்டுவீங்களா? அப்படி கட்ட மாட்டீங்களா? ஒத்த முள்ளு தான் பிடிக்க போறீங்களா? சரி ரைட்டு, ஒத்த முள்ளே பிடிக்க போகிறாங்களாம். தான் அவர் தூக்கிட்டார், நம்ம ஆள் தூக்கிட்டாரு. வந்துட்டு இருக்கு மீன். அடுத்த மீன் கீழே இருந்து பார்க்கும்போது எப்படி மீன் அவர் பக்கத்தில் காட்ட முடியல. தூக்கிட்டார்ல. ஆன்லைனாக போட அப்படின்னு கேட்டாங்க மாஸ்டர் முதல்ல. அப்படிதானே மாஸ்டர்? ம் மீன் பிடிச்சிட்டாங்க ரொம்ப நேரம் கழிச்சு. ஆனால் ரொம்ப சின்னதாக மாட்டுது, ஏன்னு தெரியலையே. ஆமாம், சூது நவுண்டுட்டு போல இருதே. சரி சிறுசா பெருசோ பிடிப்போம். எப்படி ஏறி பத்திலா அடி சப்புன்னு. ஆ சரிம்மா. இல்லை எங்கேயும் போறியா? நம்ம சப்ஸ்கிரைபர் தம்பி நாடன்டியில் வாங்கிட்டு இப்போ தான் கிளம்புறாரு அடுத்த ரவுண்டு. அண்ணம்மா மலை மலை வாங்குறாங்க. என்ன வருதா? ஆமாம். ஆ பாருங்க, ஒரே ஷாட்டில் 2 மீன். மாஸ்டர் வாங்குறாரு. என்ன அவர் வாங்கல, என்ன நான் வாங்குறேன்? தூக்கிட்டாங்கல்ல.
ஆ ரைட்டு ரைட்டு ரைட்டு.
மாட்டிக்கிட்டு வரிசையா
இந்த தாத்தா அங்கிட்டு ஒரு அடிச்சிட்டாரு. சப்பு சப்பு சப்புன்னு அடியா தான்.
நம்ம மேலே மாட்டிக்கிட்டு
இந்த பாருங்க, நம்ம மாஸ்டர் அடுத்து பின்னாடி தூக்கிட்டாரு. ஏ மாஸ்டர் சைஸாக பிடிச்சிருக்காரு பாருங்க. செல்லுனே அது பாருங்க, பார்த்து பார்த்து பொறுமை மாஸ்டர். பின்னாடி ஒரு முள் இருக்கும்.
இந்த மீன் பேர் என்னது?
மணல் அண்ணே
மணலை மணலை நல்ல ருசியா இருக்கும்.
ரெண்டு முள் இருக்கும், அதனால கொஞ்சம் பார்த்து செயல்படணும். அப்புறம் இந்த முள் எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த முள் நம்ம கையில் அடி ஏறக்கூடாது.
இயலை
மீன் வந்துட்டு இருக்கு, வந்துடுச்சு வெளியே. அங்கிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது செல்வன் அங்கிட்டு தூக்கிட்டாரா மாஸ்டர்? ஆ
யாரு?
அரே பாருங்க, போட்டு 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 போட்டுன்னு.
கழுவி
அவங்களுக்கு ஒத்த முள்ளு தான், அதனால பயப்படாம பிடிப்பாங்க. ஒரு முள்ளு தான் அத்துட்டுல.
இது காலி முள்ளு ரெண்டு முள்ளு இருக்குமா சைடில்?
இல்லை இல்லை, நம்ம ரெண்டு முள் போட்டிருப்போம்ல, அதுக்காக சொல்கிறேன்.
தூண்டில் ரெண்டு தூண்டில் போட்டுதான் ஒண்ணு.
இது துள்ளும் போது நம்ம அந்த முள் கையில் பற்றக்கூடாது. இல்லை செல்வண்ண ஒரு செப்புளி பிடிச்சிருக்காரு. மீன் மாட்டியே கிடந்துருச்சு. அடுத்ததாக பிடிக்கான்னு பார்ப்போம். மீன் பிடிச்சி முடிச்சாச்சு. அவ்வளோ பேரும் கிளம்பிட்டாங்க. என்ன ஏதோ பங்கு வச்சிட்டு இருக்காங்க போல். அவங்க பிடிச்ச மீன் உள்ள பையில கிடக்கு. அவங்களுக்கு கறி கொடுக்காங்க போல. சரி ரைட்டு, எல்லோரும் கிளம்பிட்டாங்க. நம்மளும் கிளம்புறோம். அண்ணனும் கிளம்பிட்டாங்க. போமா செல்வண்ணே. இன்னைக்கு நம்ம தூண்டி போட்டு பிடிக்க எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. இதுக்கு முந்தைய பதிவில் வந்து ரத்த பூச்சி கொண்டு வரல. ரத்த பூச்சி கொண்டு வராதனால பெரிய அளவில் பிடிக்க முடியல. இன்னைக்கு ரத்த பூச்சி கொண்டு வந்து ஏதோ நம்ம வீட்டுக்கு கைக்கு பிடிச்சிட்டோம். இதே போல் சுவாரஸ்யமான வீடியோஸ்லாம் நம்ம நிறைய போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்பு நண்பர்களே. பாய்.